கௌசி, கௌசி, எங்கடி போன? ஏய் கௌசி, யாரும் வீட்ல இல்லையா? இவ்ளோ சத்தம் போறானே, யாராவது வந்து என்னன்னு கேக்குறாங்களா பாரு. கௌசி, எங்கடி போய் தொலைஞ்ச? அம்மா, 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 முதுகுல அவ குத்தி குத்தி எனக்கு முதுகெல்லாம் வலிக்குமா. அம்மா, முடியலம்மா, என்னால வலி தாங்கவே முடியலம்மா, அந்த அளவுக்கு வலிக்குதுமா எனக்கு. ஏய், இப்படி அழுகுறா? ஏம்மாவ இப்படி அழுதுனா கஷ்டமா இருக்குமே எனக்கு. இப்படி அழுதாவே என்னடி இது, இந்த மாதிரி அழுதுட்டு இருக்க? அட கடவுளே, ஏண்டி உனக்கு வந்த சோதனையா? எங்கடி அவ? அவ போய் உன்னை அடிச்சிருக்காளா? அப்ப எவ்வளவு திமிரு இருக்கணும் அவளுக்கெல்லாம், கொழுப்பு இருக்கணும் அவளுக்கெல்லாம். அவளை சும்மா விடலாமாடி? இருக்கட்டும்டி, இருக்கட்டும். நானே இது வரைக்கும் என் பிள்ளைய அழுக விட்டு நான் பார்த்ததில்ல. இவளுக்கு இருக்க திணறு திமிரு, என் பிள்ளை என்ன அடி அடிச்சு அழ விட்டுருக்கா? ஆத்தாடி, இவளை நான் சும்மா விடுவேனா? விட முடியாதுடி, விட முடியாது. இரு இரு. அம்மா, எங்கடி அவ இப்ப? அம்மா, இடுப்புலாம் வலிக்குமா. உன் புருஷனுக்கு தெரியுமா அடிச்சது? உன் புருஷனுக்கு தெரியுமாடி? இல்லம்மா, அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு. ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் தான் என்ன ஆச்சு அப்படின்னா, பாத்திரம்லாம் நான் சமைக்கலான்னு போறடியானே. ஆனா அவ நான் தான் சமைப்பேன்னு போனான். அவ சமைச்சதை போய் நாம சாப்பிடலாமா? அதனால நீ சமைச்சதை நான் சாப்பிட முடியாதுடி, நான் தனியாக தான் சமைப்பேன், நான் சமைச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ சமைச்சுக்கடி, முதல்ல பாத்திரத்தை என்கிட்ட குடுறீன்னு கேட்டேன். அவ ஆனா கொடுக்கவே முடியாதுன்னு பண்ணிட்டா. இதாம்மா நடந்துச்சு. <laughs> கடைசியில இப்படி பண்ணிட்டாமா. என்னடி சொல்ற? ஏன் அவகிட்ட பாத்திரம் இல்லையா? உன்னோட பாத்திரம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து சமைக்க வேண்டியதானடி நீனு? அதெல்லாம் கயிறு கட்டி சாக்கு மூட்டையில கட்டி ஏதோ பரணியா அது மேல போட்டு வச்சிருக்காவ. அதை போய் எப்படிம்மா நான் போய் எடுப்பேன்? எடுக்க முடியாதுல்ல. அதனால தான் அது மாமியாரோடது. அதை கேட்டதுக்கு அவ்வளோ தூரம் பேசினா. மாமியார் கூட கேட்டாங்க, குடுடி அவ சமைக்கட்டும்னு. ஆனால் தர முடியாதுன்னு சொல்லிட்டா. இதை கேட்டதுக்கு திருப்பிட்டு என்ன அடிக்கிறாம்மா? அவ பணக்காரியா இருந்தா அப்படி என்ன அடிக்கலாமா? சொல்லுமா நீனே. அவ்வளோ அடி அடிக்கிறாமா, என்னால் தாங்கவே முடியல தெரியுமா? அடி பாவி, யா பிள்ளைவாவ அடிச்சு நொறுக்கியிருக்கா. அவளை நான் சும்மா விட மாட்டேன். எங்க அவக்கு பேர் என்னது? அவளை கூப்பிடு முதல்ல. ஏமா முல்ல வாமா. ஏங்க நான் வரதெல்லாம் இருக்கட்டுங்க, அதெல்லாம் விடுங்கங்க. உங்க என் பிள்ளைய உங்க வீட்டுக்கு நான் எதுக்குங்க அனுப்பி வச்சிருக்கேன்? எதுக்காங்க அனுப்பி வச்சிருக்கேன்? பாவமா இருக்கு அவளை பார்த்தாலே, எவ்வளோ கஷ்டமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க. அடிச்சு அடிச்சு அந்த பிள்ளை என்னத்துக்கு ஆகுறது? முதுகுல அடிச்சிருக்கிறா அந்த தீபிகா. என்னங்க நினச்சிட்டு இருக்கிறா அவ? கேட்க பார்க்க யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காளா? ஃபோன் பண்ணதுக்கு என் பிள்ளை ஒரே அழுக, மாமா அவள் அடிச்சு போட்டாமா அப்படின்னு. வந்து பார்த்தா இடுப்பெல்லாம் வலிக்குதான், இடுப்புலேயே அடிச்சிருக்கா. அப்போ அவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். நீங்களாம் என்னங்க பண்ணீங்க? வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா நீங்கள் உங்கள் பையன்லாம்? சொல்லுங்கங்க.
ஏமா முல்ல, நாங்கள் எப்படிம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம்? அவளையும் தானே பிடிச்சி இழுத்தம்மா. அம்மா அவளெல்லாம் நம்ம இழுக்க முடியுமா? எனக்கு இருக்க சத்துக்கு என் வயசு என்ன, அவ வயசு என்ன? ரெண்டு பேரும் இப்படியே அடிச்சிட்டாளுவோம்மா. இவ கூட அடிக்கலம்மா, அவ தான் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டா. என்னம்மா செய்கிறது? என் கையில் என்ன இருக்குது? அவளுக்கெல்லாம் பேச்சை கேட்குறாளுகளா சொல்லு? அது அவ பாட்டுக்கு அடிச்சு போட்டா. பாவம் கௌசி, கஷ்டமாக போச்சு எனக்கே. அவள் பாத்திரத்தை கொடுக்க மாட்டேன்னு அவள் தூக்கிட்டு கிளம்பிட்டாம்மா. அவெல்லாம் பணக்கார வீட்டு பொண்ணுமா. அவங்க அப்பாலாம் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுவார். அவள்கிட்ட வாய் கொடுத்து பேசுறதுக்கே பயமாக இருக்குமா. அந்த அளவுக்கு பிடிவாதக்காரியாக இருக்கிறாளுவ. அவள்கிட்டலாம் எப்படிம்மா பேச முடியல? சரி வீடு, ஏதோ நடந்தது நடந்து முடிஞ்சு வச்சு. இனிமேல் திரும்ப அந்த பிரச்சனையை கிளறி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லைல்ல. விட்டு தொலைமா முடியல, போனால் போட்டோம். அவள் பணக்கார போயிட்டு பொண்ணா இருந்தா என்ன? ஏன் எங்கள் வீட்டிலலாம் பணம் காசெல்லாம் இல்லையா? நாங்கெல்லாம் பணக்கார வீடெல்லாம் இல்லையா? என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க பேச்சு? பேசாமல் போயிடுங்க சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஆமாம், பணக்கார வீட்டு பொண்ணா, பணக்கார வீட்டு. ஏங்க போங்க பேசாம. நான் இப்போ அவளை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. அவங்க அப்பா வந்தாலும் சரி, அவங்க ஆத்தா வந்தாலும் சரி, இல்லை அவங்க வீட்டில் உள்ள ஆளுங்க அவ்வளோ பேர் வந்தாலும் சரி, இந்த முல்லை யாருன்னு காட்டாமல் நான் போக மாட்டேன். என் பிள்ளைவே அவள் அடிச்சிருக்கான்னா அப்போ அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். சும்மா விடுவேனா நானே? முல்லை, நீ சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பேசிக்கிறேம்மா எதுவாக இருந்தாலும். அவ புருஷன் ஆறு வசந்து வரட்டும், அவன்கிட்ட நான் சொல்லி கண்டிக்க சொல்கிறேம்மா. நீ எதுவும் பேச வேண்டாம்மா. ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டு வந்தவளுக அவளை அக்கா தங்கச்சின்னு கொஞ்சம் ஒற்றுமை இருக்கணும் இல்லையா? நீ வந்து ஏதாவது பேசி அது கொஞ்சம் பெரிய பிரச்சனையாகி ஏமா முல்ல தேவையில்லாத வம்பு. அதுக்கு தான் சொல்கிறேன், நீ அவகிட்டலாம் பேச வேணாம். அவள் பஜார் மாதிரி நடந்துக்குவா. வேண்டாம் முல்ல, இதோட விட்டுரு, நீ போமா. ஏங்க அடிச்சது ஏன் பிள்ளைங்க? ஏன் பிள்ளை இப்படி அடிச்சு போட்டு வச்சிருக்கிறா? நான் எப்படிங்க எனக்கு என்னன்னு போக முடியும்? அதெல்லாம் சரிப்பட்டே வராது. அது எப்படிங்க நான் போக முடியும்? முடியாது முடியாது. அவளை இன்னைக்கு ஒன்றில் ரெண்டு கேட்காம நான் இங்கேருந்து போகவே முடியாதுங்க. ஏங்க நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் பார்த்துக்கிறேன். என்னம்மா நீ சொல்கிறது எதுவுமே நீ கேட்க மாட்ட போலையே. ஏம்மா முல்லை இப்படி பண்ணிட்டு இருக்க? நான் ஏங்க கேட்கணும்? இல்லை நான் ஏன் கேட்கணும்னு கேட்டேன். நகருங்க முதல்ல. ஏ தீபிகா, தீபிகா, தீபிகா தாண்டி கௌசி அவ பேரு. ஆமாம்மா, அவ பேரு தீபிகா தான், அந்த பேரு தான். கூப்பிடு அவளை. கௌசி, நீ அதுவும் உங்கள் அம்மா கிட்ட வேண்டாம்னு சொன்னா என்னம்மா? ஆ, வேண்டான்னு தான் சொன்னா என்னன்னு கேட்டேன். அவ தான் சரியான திமிரு பிடிச்சவ தானே, நீயும் சேர்ந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கியே. வேண்டான்னு தான் சொல்லேம்மா. ஆ சொல்லுவா சொல்லுவா, அவ சொன்னாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் இன்னைக்கு. ஏ தீபிகா, ஏ தீபிகா, ஏதோ பண்ணுங்க. மொத்தத்தில் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. நான் என்ன பண்ண போகிறேனே தெரில இந்த குடும்பத்தை. நல்லா நான் பாட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த குடும்பத்தை வாழ்ந்து வந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என் வீட்டில் நடக்கிற பிரச்சனை மாதிரி எந்த வீட்லேயும் நடக்காது போல். வீட்டுக்கு வீடு தான் இருக்கிறாங்க ஆளுக மனசை. ஏதோ நாலாம் பேருக்கு தெரியாமல் பிரச்சனை வந்தாலும் முடிச்சுக்கிறாங்க அவங்களா. ஆனால் என் வீட்டில் நடக்கிற பிரச்சனை ஊர் பூரா தெரு பூரா உலகம் பூரா தெரியுது. கடவுளே, அவனவனுக்கு பிடிச்சி கட்டிட்டு வந்தானோ இந்த நிலைமையா?
என்ன உங்களுக்கு? நீங்க இவங்க அம்மா தானே? ஏய், என்ன உங்களுக்கா? என் பிள்ளை எதுக்கு அடிச்சு இப்படி போட்டு வச்சிருக்கா? அவளுக்கு இடுப்புலாம் வலிக்குன்னு அலறா. அறிவுல எவ்வளோ திமிரு தான் என் பிள்ளை மேலே கை வச்சு நீ அடிப்ப? ஏண்டி ஏன் முன்னாடி அடிப்பியா நீ? கை வச்சுன்னு கை இருக்காது பார்த்துக்கோ. ஏதோ என் பிள்ளை கொஞ்சம் இதாக இருக்குன்னு உன்னை விட்டுருக்கா. இல்லை நான் மட்டும் இந்த இடத்துல இருந்தேன் ஃபோன் பண்ணதுக்கு என் பிள்ளை என்ன அழுக தெரியுமா? அழுக சத்தம் கேட்டது கஷ்டமாக போச்சு. உடனே கிளம்பி ஓடியான்ட்டேன். உனக்கு இருக்க திமிரு, அடிப்பியா அவளை? யாரா இருந்தாலும் திமிரா பேசினா அடிக்க தாங்க செய்வாங்க. உங்க பொண்ணு ஓவர் திமிரா பேசிச்சு, அதனால கோவம் வந்து டப்புன்னு அடிச்சு போட்டேன். இதுல என்ன இருக்கு? ஏங்க பாத்திரத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தது நான் தானேங்க. அப்ப நான் தானே சமையல் பண்ணணும். அதை விட்டுட்டு உங்க பொண்ணு கேட்டு பிடிவாதை பிடிச்சிட்டு இருந்தா அடிக்க தான் செய்வாங்க. அதனால தாங்க அடித்தேன். இப்போ எதுக்கு அங்கே இருந்து இங்கே வந்து என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் எங்கள் அப்பாவை கூப்பிட தெரியாமையா? இல்லை எங்கள் அம்மாவை கூப்பிட தெரியாமையா? நானும் எல்லாரையும் கூப்பிட தெரியும். எதுக்கு வம்பு? நம்மளோட ஃபேமிலி ப்ராப்ளம் நம்மளோட போகட்டும். நம்ம மாமியார் வீட்டுக்கு அவங்கள எதுக்கு இழுத்துட்டு அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு அமைதியாக இருக்கேன். நீங்கள் என்னடானா உங்கள் பொண்ணு சொன்னுச்சுன்னு வரிஞ்சு கட்டிட்டு வந்து சண்டைக்கு வரீங்களா? இங்க பாரு, உன்னை அடிச்சு சாய்க்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. சரி போனா போட்டும் போனா போட்டும், நானும் பார்த்துட்டு இருக்கேம்மா. ஓவரா பேசாத சரியா? என்ன நீங்க போனா போட்டுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா என்ன? ஏங்க அந்த அளவுக்குலாம் நான் சீப்பான ஆளு கிடையாது. ஒண்டிக்கு ஒண்டி சண்டைக்கு வரீங்களா? ஐயோ ஏ முல்ல, நீ பண்றது தப்புமா. ஒரு பெரிய மனுஷி அவகிட்ட சண்டை போடுறது தப்பு. அவன் நான் 2 அடி அடிச்சு நீ 4 அடி அடிச்சாலும் அவன் 2 அடி அடிச்சாலும் அது உனக்கு அவமானம் சொல்லிட்டேன். கௌசி உங்க அம்மா கிட்ட சொல்லு, சண்டையெல்லாம் வேண்டான்னு உங்க அம்மா கிட்ட சொல்லுமா. ஆ அவளை சும்மா விடாத நீனு, அவளை அடிச்சு தூக்கி போடு. அவ என்னை எப்படி தெரியுமா அடிச்சான், எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவளை விட்டுறாதம்மா. ஏன் நீங்க சொன்னா எங்க அம்மாவை நான் போகக்கூடாதுன்னு சொல்லணுமா? அதெல்லாம் முடியாதும்மா, நீ அவளை வெளுத்திரு. ஓ உங்க அம்மா விட்டு அடிக்க சொல்றியா என்ன? ஏய் அப்படி உள்ளவ நீ என்கிட்ட ஒண்டிக்கு ஒண்டி சண்டைக்கு வந்திருக்கணும்டி. அதை விட்டுட்டு ஃபோனை போட்டு உங்க அம்மா ஊர்ல இருந்து வந்து அழைச்சிட்டு வந்து என்கிட்ட வம்புக்கு வர வைக்கிற இல்ல? என்னடி இது உங்க நியாயம்? கடவுளே, இப்படியுமா இருப்பீங்க? நீங்க பாரு, ஓவரா பேசாத. பாத்தியாம்மா எப்படி பேசுறான்னு? அப்ப நான் ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லாத மாதிரி பேசுறாமா இவ. ஏ விடுங்க விடுங்க, முடிய விடுங்க. நல்ல ஃப்ரீ ஹேர் மாதிரி விட்டோன்னே முடிய பிடிச்சி இப்படி இழுத்து வச்சிட்டு இருக்கியா? ஹலோ விடுங்க. ஏய் ஏன் பிள்ளைவை நீ அடிப்பியா? இந்த முல்லை யாருன்னு உனக்கு தெரியுமாடி? இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ நல்லா இந்தா. இனிமே அவகிட்ட ஏதாவது வம்பு வச்சுட்ட நடக்கிறது வேற, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. ஆளும் மண்டையும் சைஸும் மூட்டை கண்ணி ஏத்த தண்ணி மொழியை வச்சுட்டு ஏன் பிள்ளைகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கியா? இந்தா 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 வாங்கிக்கோ வாங்கிக்கோடி.
ஐயோ அத்தை காப்பாத்துங்க அத்தை. அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, என்னோட வீட்டுக்கார கூப்பிடுங்க அத்தை. அத்தை உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், என்னோட வீட்டுக்கார கூப்பிடுங்க அத்தை. என்னாச்சு? ஐயோ தலையில பிடிச்சி பிக்கிறாவளே கடவுளே. கௌசிகா உங்க அம்மா விட சொல்லுங்க, என்னால் தாங்க முடியல கௌசிகா, என் தலைமுடியெல்லாம் வலிக்குது. ஹலோ ஹலோ விட்டுருங்க ப்ளீஸ். முல்லை அம்மா அம்மா நீங்கள் விட்டுருங்கம்மா, உங்கள் பொண்ணு நான் அடிச்சது தப்பு தான், இந்த மாதிரியெல்லாம் முடிய பிடிச்சி பிக்காதீங்க ப்ளீஸ். நீங்கள் ரொம்ப அடி அடிச்சிட்டீங்க, அவங்கள அடிச்சது கூட நான் ரெண்டும் ஒன்றா இருக்கலாம், ஆனால் நீங்கள் இவ்வளோ அடி அடிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ப்ளீஸ் என்ன விட்டுருங்க அத்தை. என்ன அத்தை பார்த்துட்டே இருக்கீங்க? ஓ உன் மாமியாரை கூப்பிட்றியா? கூப்பிடு கூப்பிடு. உன் மாமியார் வந்தால் மட்டும் நான் விட்டுருவேன் நினச்சியா? ஏய் என்னை பற்றி என்ன நினச்ச? இங்கே பாரு, இனிமேல் என் பொண்ணுக்கிட்ட ஏதாவது வம்பு வச்சுக்கிட்ட உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, தெரிஞ்சுக்கோ. உன் வீடு நீ பணக்கார பொண்ணாக இருந்தால் என்ன பெரிய இவளா? ஆ எங்கள் வீட்டில் தான் பணம் இருக்குது, காசு இருக்குது, சொத்து இருக்குது, நகை இருக்குது, எல்லாம் இருக்குது. உன் வீட்டில் தான் இருக்குன்னு சீன் போட்டுட்டு தெரியாத, சரியா? உங்களை விட நாங்களும் பணக்காரவங்க தான், புரிஞ்சுக்கோ. அது முதல்ல மரியாதையாக இருந்துக்கோ. அவகிட்ட என்னைக்காவது போட்டி போகிற சண்டை போகிறேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் பார்த்துக்கோ. என்ன நீ பெரிய இவளா? நீ வந்து இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு என் பொண்ணை ஓரம் கட்டி வைக்கிறா? இல்லை நீ ஏசி வாங்கினா நாங்கள் ஏசி வாங்க மாட்டோமா? ஏய் அதுக்காக தாண்டி என் பொண்ணுக்கு அன்னைக்கு உடனே ஏசி கொண்டு வந்து வாங்கி வந்து வச்சுட்டேன்டி, தெரிஞ்சுக்கோ. அது முத என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு நினச்சேன். ஆளும் சைஸும் ஒழுங்காக இருந்துக்கோ இனி. இம்மா இம்மா முல்லை போதுமா, என்னதான் இருந்தாலும் அடுத்த வீட்டு பிள்ளை, இப்படிலாம் பண்ணாதம்மா. அவங்க அப்பா அம்மா வந்து கண்டிப்பாக என்கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க. என் பொண்ணை நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு நின்னீங்க, என் பொண்ணை அடிக்க விட்டு என்னங்க நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு அவங்க அப்பா அம்மா என்கிட்ட தாம்மா முல்லை வந்து கேட்பாங்க. அவளை விட்டுட்டு இந்த பக்கம் வந்துருமா கௌசி, நீ அதை சொல்லுமா, நான் அவங்களுக்கு என்னம்மா பதில் சொல்லுவேன்? ஏ வசந்த் வந்தால் என்னையும் திட்டுவாம்மா. தீபிகா எந்திரிச்சிரு, உசும்பி உன்னால் எந்திரிக்க முடியலையா? இல்லை அத்தை, அவங்க ஃபுல்லாக இறுக்கி பிடிச்சி வச்சிருக்காங்க முடி ஃபுல்லாக. நான் எப்படி உசும்பி எழுந்திருக்கிறது? ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, தலையெல்லாம் என்ன ஆக போதோ தெரியல. ஏன் அப்படி இழுத்து பிடிச்சிட்டு வச்சுட்டு இருக்கீங்களோ? கடவுளே, உங்கள் பொண்ணாக இருந்தால் அப்படிலாம் பண்ணுவீங்களா? உங்கள் பொண்ணாக இருந்தால் அப்படிலாம் அடிப்பீங்களா? உங்களுக்கு ஒரு நியாயமே இல்லையா? என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பாவமாகவே தெரியலையா? இந்த அடி அடிக்கிறியா? ஆ என் பொண்ணு நீ அக்கான்னு நினச்சி அவளை நீ அடிக்காமல் விட்டுருந்தீங்கன்னா நான் ஏன்டி ஒன்று அடிக்க போகிறேன்? என் பொண்ணு மட்டும் அடிக்கலாமா? என் பொண்ணு மட்டும் பாவம் இல்லையா? என் பொண்ணை இவன் அடிப்பாளாம், இவளை நான் எதுவும் கேட்கக்கூடாதான். ஏ அதெல்லாம் ஒழுங்கா இருந்துக்கோ இனியாது. எந்திரி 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 முதல்ல. உங்கள் காலில் வந்து கெஞ்சி கேட்குறேன், இனி உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன், சரிங்களா? ஏன் இனி கொஞ்சம் எழுப்பி விடுங்க, என்னால் முடியல சாமி. இவ்வளோ அடி அடிப்பியா? பைத்தியமாக பிடிச்சிருக்கு உங்களுக்கு. நானாக கிடச்சி உங்கள் பைத்தியத்துக்கு என்ன அடி அடிச்சு வெளுத்தி வாட்டியா? தயவு தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. இதோட நீங்களாச்சும் உங்கள் பொண்ணாச்சு. சாமி எப்போ ஆளை விடுங்கப்பா. அப்படி மட்டும் சொன்னேன்னு நினச்சிடாதியா. எங்கள் அப்பாவை எங்கள் அம்மா கிட்ட சொல்லி உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. கண்டிப்பாக எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன். எங்கள் அப்பா எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா துடிச்சு போயிடுவார். உங்களை என்ன ஆக்குறாரு மட்டும் பாருங்க, அப்புறம் தெரியும் இந்த தீபிகா யாருன்னு. உங்கள்கிட்டலாம் நடிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னால் உசும முடியலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எங்கள் அப்பாவுக்கு பதில் சொல்லுவார் இதுக்கெல்லாம். ஏ வர சொல்லுடி, உங்கள் அப்பா வர சொல்லு, உங்கள் அம்மா வர சொல்லு, உங்கள் ஆத்தா வர சொல்லு, உங்கள் அப்பத்தா வர சொல்லு, உங்கள் தாத்தா வர சொல்லு, யாரை வேணாலும் நீ வர சொல்லு. அதுக்கெல்லாம் பயப்படுற இந்த முல்லை கிடையாது. அதை முத தெரிஞ்சுக்கோ, சரியா?
நான் இப்போ வந்துட்டா பெருசா அப்பா வர சொல்லவா ஆட்டுக்குட்டியை வர சொல்லவான்னு. நீ உன் யாரை வேணாலும் வர சொல்லு, எவ்வளோ எவ்வளோ வேணாலும் வர சொல்லு, எவரை எவ்வளோ வேற வேணாலும் வர சொல்லு, எல்லாத்தையும் இந்த முல்லை ஒரே அசையில் அசைச்சிட்டு வந்துடுவா. இப்போதான் பீத்ரா, இப்போதான் போடி.